செவ்வாய் கிரகத்தில் வேற்றுகிரகவாசிகள் இருப்பதை குறித்து சித்தரின் கூற்றை கேட்டு NASA விஞ்ஞானிகள் அதிர்ச்சியில் உள்ளனர். தமிழர்கள்தான் மனித இனத்தின் அறிவியல் முன்னோடி என்பதை உலக ஆய்வாளர்கள் ஒத்துக்கொண்டாலும் வெளிப்படையாக யாரும் அறிவிக்கவில்லை. இதனால் தான் என்னவோ தமிழர்கள் NASA வில் பெரிய பொறுப்புகளில் அதிக அளவில் பணியாற்றுகின்றனர். தமிழர்கள் மூலமாக சித்தரின் நூல்களை NASA தலைமையகம் ஆய்வு செய்து வருகிறது. இந்நிலையில் வேற்றுகிரகவாசிகள் குறித்து sithdhar பாடலை கண்டு அனைத்து விஞ்ஞானிகளும் அதிர்ந்துள்ளனர். செவ்வாயில் வேற்றுகிரகவாசிகள் உள்ளதென sithdhar பின்வரும் பாடலில் கூறுகிறார். உண்டு உண்டு ஜீவராசிகள் உண்டு, மங்களமான கோளில் மங்கள உயிருண்டு கண்டோமே, ஆங்கிருந்து நோக்க ஒளிந்தது நீரும் கடலும் மேக உயிரினும் மேய தொப்ப மறைத்தான் இறைவன் மங்களத்துறை ஜீவராசி தமையே. இதன் பொருள், செவ்வாய் கோளில் ஜீவராசியை கண்டோம். நீர் கடல் மேகம் சூழ உயிரினங்கள் வாழ்ந்தது. அந்த செவ்வாயின் இயற்கையை இறைவன் அளிக்க எஞ்சிய ஜீவராசிகள் தம்மை மறைத்து கொண்டு வாழ்கிறதை கண்டோம் என சித்தரின் பாடல் குறிப்பு தெரிவிக்கிறது. கோள்களை பிரபஞ்சத்தின் ஒரு நட்சத்திர ஒளியாக பார்த்த அன்றைய மனித சமூகத்தில் இந்த உண்மையை கோரக்கர் sithdhar சாதாரணமாக சொல்லியுள்ளார். இதனை sithdhar செவ்வாய் கோளுக்கு சென்றிருந்தால் மட்டுமே கூறியிருக்க முடியும். ஏனென்றால் செவ்வாயின் சூழ்நிலையை நேரில் கண்டது போல் சொல்லியிருக்கிறார். இன்றைய விஞ்ஞானிகள் கூட செவ்வாயில் வேற்றுகிரகவாசிகள் உள்ளது என்பதை அடித்து கூறுகின்றனர். அக்காலத்தில் பூமியை போன்று செவ்வாய்க்கோளும் இருந்திருக்க வேண்டும் என்றும் பிற்காலத்தில் இயற்கை அழிவால் செவ்வாய்க்கோள் அழிந்து போனது என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனினும் இன்றைய ஆதாரம் அடிப்படையில் வேற்றுகிரகவாசிகள் குறித்து வெளிப்படையாக ஆய்வாளர்கள் அறிவிக்கவில்லை. தகுந்த ஆதாரம் இல்லை என்று இன்றைய அறிவியல் சமூகம் மறுக்கிறது. செவ்வாய் கிரகத்திலிருந்து பூமியை பார்த்து எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் பூமியில் உள்ள தாவர இனமோ கடல்களோ நதிகளோ தென்படவில்லை. இதனால் பூமியில் தாவர இனங்கள் இல்லை, நீர் வளங்கள் இல்லை என சொல்ல முடியாது. அதேபோல இங்கிருந்து ஏவப்பட்ட கருவிகள் தமது பணியை செய்வதில் காணப்படும் குறைபாடு அங்கு உள்ள உயிரினங்களை காட்ட தவறிவிட்டது. மற்றொரு காரணம், வல்லரசு நாடுகளுக்குள் உள்ள போட்டிகளால் NASA பல தகவல்களை மறைத்து வருகிறது. அறிவியல் காலத்திற்கு காலம் மாறுபட்டு கொண்டிருக்கும். இன்றைய அறிவியல் உண்மை என்று கூறப்படும் கருத்து எதிர்காலத்தில் பொய்யாக மாறிவிடும். கோரக்கர் sithdhar வேற்றுகிரகவாசிகள் பற்றி தெரிவித்த கூற்று தமிழர்களின் அன்றைய பிரபஞ்ச ரீதியான அறிவியல் கண்ணோட்டத்திற்கான சான்று. இது போன்ற மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க.